என் பேர் நிக்கோலஸ். உங்கள் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 100 பேர் பேர் வைக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு முகமதுன்னு எதுக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறேன்.
சரி, ரைட், ஓகே. இன்னைக்கு முஸ்லிம்களில் பேர் வைக்கிறப்ப நிறைய வந்து ஆரம்பத்தில் வந்து என்னன்னா முஹம்மது முஹம்மது அப்படிங்கிற ஒரு பேரை சேர்த்திருப்பாங்க. இப்போ என்னுடைய பேர் கூட முஹம்மது ஒலி, ஒலின்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல, அந்த ஒரு வார்த்தையோடு முஹம்மதுன்ற ஒரு வார்த்தை எதுக்கு சேர்த்து சொல்றீங்க? அது முஹம்மதுங்கிற வார்த்தை ஆண்களுக்கு தான் சேர்த்து சொல்லுவாங்க, பெண்களுக்கு அந்த பேர் இருக்காது. அப்ப இப்படி முஹம்மதுங்கிற வார்த்தையை சேர்த்து சொல்வதற்கு எதுவும் காரணம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. பொதுவாக எந்த ஒரு பெயரை நாம வைப்பதாக இருந்தாலும் அந்த பெயரை நாம எதுக்கு தான் வைக்கிறோம்? ஒரு ஆளை அடையாளப்படுத்துவதற்கு தான் பெயரை நாம வைக்கிறோம். இன்னைக்கு ஒளின்னு சொன்னால் அது என்னை அடையாளப்படுத்துகிறது. இப்ப ஹாஜா அப்படின்னு சொன்னா அது இந்த சகோதரர் அடையாளப்படுத்துது. இப்படி ஒவ்வொரு நபர்களுக்கும் அவங்களுடைய பெயர் என்பது அவர்களை அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இன்னும் அந்த பெயரை நீங்க கவனிச்சாலேயே அது எந்த நாட்டில் உள்ள ஒரு பெயர், அதை கண்டுபிடிப்பதற்கும் அதுல சில அளவுகோல்கள் இருக்குது. அவர் ஏற்றிருக்கிற மதம் என்ன, அதை தெரிந்து கொள்வதற்கும் பெயர் வந்து ஒரு அளவுகோலா இருக்குது. அப்போ ஒரு பெயரை வச்சு அவங்க எந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்க, அல்லது எந்த நாட்டில் இருக்கக்கூடியவங்க, அல்லது எந்த மதத்தை சார்ந்தவர்கள் என்பதை அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இப்போ உதாரணத்திற்கு கருப்பசாமி அப்படின்னு ஒரு பேர் இருக்குதுன்னு வைங்களேன். கருப்பசாமின்னு ஒரு பேர் இருந்தாலேயே ஒட்டுமொத்த உலகத்துல தேடி பார்த்தீங்கன்னா அது இந்த தமிழ் மொழியோடு டச்சில் இருக்கிறவங்க தான் அந்த பேரை வைத்திருப்பார்கள். ஒன்று இந்தியாவில் உள்ளவங்க வச்சிருப்பாங்க, அல்லது இந்தியாவில் இருந்து இப்போ வேற ஒரு நாட்டிற்கு போன நபர்கள், அல்லது வேற ஒரு நாட்டில் இந்த தமிழ் மொழியை பின்பற்றக்கூடியவர்கள். இப்ப ஸ்ரீலங்கான ஸ்ரீலங்காவில் உள்ள தமிழர்கள் கருப்பசாமின்னு ஒரு பெயரை வச்சிருக்கலாம். அப்ப அந்த கருப்பசாமின்னு அந்த பெயரை வச்சு நம்ம எதை விளங்கிக்கிடுறோம்? இவங்க வந்து இந்திய மக்களாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி இவங்க வந்து பல தெய்வ நம்பிக்கை கொண்ட ஒரு இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு பேரை வச்சு நம்ம ஒரு முடிவு எடுக்கிறோமா இல்லையா? இந்த மாதிரி தான் முஹம்மது என்பது அரபி வார்த்தை. அந்த அரபி வார்த்தையினுடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டா முஹம்மது அப்படின்னா புகழப்பட்டவர், அது அதனுடைய அர்த்தம். ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அர்த்தம் இருக்குமா இல்லையா? இப்ப ஆரோக்கிய சாமி, ஆரோக்கியம்னா ஆரோக்கியத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்குது. அதே மாதிரி இப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் சில குறிப்பிட்ட அர்த்தங்கள் இருக்குதா இல்லையா? இந்த மாதிரி முஹம்மது என்கிற வார்த்தையினுடைய பொருள் என்னன்னா இறைவனால் புகழப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். இவருக்கு வந்து நிறைய புகழ் கிடைக்கும், இறைவனுடைய புகழுக்குரிய ஒரு ஆளாக இருப்பார், இறைவன் அவரை வந்து அதிகம் அதிகம் பொறிஞ்சு கொள்ளட்டும்ன்ற ஒரு கருத்துப்பட உள்ள ஒரு வார்த்தை தான் முஹம்மதுங்கிற வார்த்தை. சரி, இந்த வார்த்தையை முஸ்லிம்கள் ஏன் அதிகமா பயன்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தா, நீங்க எல்லாருமே அதிகமாக தெரிந்தும் வைத்திருப்பீர்கள், நாங்கள் இறைவனுடைய தூதராக முஹம்மது என்கிற அந்த நபரை இறைவனுடைய தூதராக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏறத்தாழ 1400 வருஷத்துக்கு முன்னாடி சவுதி அரேபியா, இன்றைக்கு சவுதி அரேபியா இருக்குதா இல்லையா, அந்த சவுதி அரேபியாவில் மக்கா என்ற நகரத்தில் பிறந்த ஒரு நபர், அவரை இறைவன் 40 வயதில் இறைவனுடைய தூதராக அங்கீகரிக்கிறான், இறைவனை அங்கீகரிக்கிறான். அப்படி இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட அந்த இறை தூதர் 23 ஆண்டு காலம் இறைவனுடைய அந்த தூது பணியை மக்களுக்கு எடுத்து சொல்லுகிறார். 63 வயசுல இறந்து போயிடுறாங்க. அப்ப அந்த இறை தூதராக தேர்வு செய்யப்பட்ட அவங்களுடைய பெயர் என்ன பெயரா இருக்குது? முஹம்மது என்கிற ஒரு பெயராக இருக்குது. அந்த முகமது என்ற பெயருடைய அர்த்தம் என்னன்னா புகழப்பட்டவர். அர்த்தமும் மிக நல்ல அர்த்தத்தை தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. இன்னும் அந்த முகமது என்பது இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த மனித சமூகத்திற்கு இறைவனால் வழிகாட்டுவதற்காக அனுப்பப்பட்ட ஒரு தூதராகவும் இருக்கிறதுனால, அவர் ஒரு தீர்க்க தரசியாகவும் இருக்கிறதுனால அந்த தீர்க்க தரசியினுடைய பெயரை நம்ம சேர்த்துக்குவோமே இன்றைக்கு அதிகமாக முகமது என்ற பெயர் சூட்டப்படுவதற்கு அதனுடைய அர்த்தம் ஒன்று காரணமாக இருக்குது. இன்னொன்னு, அந்த இறை தூதருடைய பெயர் அது முகமது என்று இருக்கிறதுனால அந்த ஒரு பெயரை நாங்கள் என்ன செஞ்சுக்கிடுறோம், எங்களுடைய பெயருக்கு முன்னாடி சேர்த்துக்கிடுறோம். சரி, இந்த பெயரை கண்டிப்பா சேர்த்து தான் ஆகணுமா, சேர்க்காட்ட அது ஏதாவது குற்றமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. அந்த முகமது என்கிற பெயரை பொறுத்தவரையில அர்த்தம் மிக தெளிவான அர்த்தம். ஒருவர் விரும்பினால் அந்த முகமது என்ற பெயர் சொல்லி அந்த பெயரை தனக்கு சூட்டிக் கொள்ளலாம். அப்படி இல்லையா, அந்த பெயர் சூட்டப்படாம வேற ஒரு அர்த்தம் சூட்டுறாங்கன்னு வைங்க. இப்ப வெறும் அப்துல்லா அப்படின்னு சொன்னால் அது தப்பு கிடையாது இஸ்லாத்துல. முஹம்மதுன்ற வார்த்தை எல்லா பேருக்கும் கண்டிப்பா வரணும் என்கிற ஒரு கட்டளையை இஸ்லாம் எங்களுக்கு போடல. அந்த முஹம்மது என்கிற அந்த வார்த்தையை தங்களுடைய பெயர்ல சேர்க்கிறதுக்கு காரணம் அது ஒரு இறை தூதருடைய ஒரு பெயராக இருக்கிறதுனால அந்த பெயரை நிறைய பேர் என்ன செய்யறாங்க, விரும்பி தங்களுக்கு சூட்டிக் கொள்கிறார்கள். இதுதான் அதுல உள்ள விஷயம்.
الله أكبر الله أكبر.